Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. தார் ரோடு பேஸில் இந்த இடம் இருக்குங்க. உங்களுக்கு பாதை பிரச்சனை இருக்காது. குடியிருப்புகளுக்கு அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி. ரோடு பேஸ் இடம்ன்றதுனால நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக பதினோரு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பதினாறு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். நம்மளிடம் இடம் வாங்கினவங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் நேரடியாக ஓனரிடமே டைரெக்டாக பேசி விலை குறைத்து பத்திரப்பதிவு நல்ல முறையில் செய்து தரப்படும். பத்து ஏக்கரில் இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய உங்களுடைய இடங்களும் விற்பனை செய்யணும்னா டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.